தண்டனையை வேடிக்கை பார்க்கட்டும்ன்றான் அல்லாஹ் குர்ஆன்ல. வேடிக்கை பாருங்க. அப்படி நீங்க வேடிக்கை பார்க்கின்ற பொழுது உங்கள் உள்ளங்களிலே உணர்வுகள் ஏற்படும். இது போன்ற தவறு செய்தால் அல்லாஹ் நம்மையும் இப்படித்தான் தண்டிப்பான் என்று. ஆரம்ப காலத்தில் அப்படித்தான் இருந்தது. ஷரியத்தினுடைய சட்டங்களை உலக அரபு நாடுகளில் சவுதி அரேபியாவில் பின்பற்றப்படுகிறது. மத்த எந்த நாட்டிலும் நம்மளால கை நீட்ட முடியும்? நிறைய சினிமா துறைகள்ல, சினிமா படங்கள்ல எங்கேயாவது போல கற்பழிச்சுட்டா பாலத்துக்கு மேல எட்டி நின்று துபாய் போல இருக்கணும், அரபு போல இருக்கணும், அந்த கண்ட்ரி போல இந்த கண்ட்ரி போல இருக்கணும், வாய்க்கிலேயே பேசத்தான் லாய்க்க ஒழிய அந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கு யாரும் முனைப்பாக நிற்பது கிடையாது. மேலான பெருமக்களே, வெறும் திரையரங்குகள்ல பேசுவதல்ல நம்முடைய ஆண்மைத்தனம். வெறுமனே ஒரு நாலு சோத்துக்குள்ள ஒரு மூணு பேருக்கு பேசுவதல்ல ஆண்மைத்தனம். இந்த தவறு, இந்த பாலியல் வன்கொடுமை இதற்கப்புறம் நடக்காம இருக்கணும்னா மக்களாட்சி ஆகிய நாம் சொல்லக்கூடியதான் அரசாங்கம் கேட்டாக வேண்டும். நம்முடைய ஒரு கோரிக்கையை வைப்போம், நம்மளுடைய ஒரு வேண்டுகோளை விடுப்போம். மக்களுக்கு இது போன்ற கொடுமைகள் நடக்கின்ற பொழுது பெண் பிள்ளை பெற்றவர்கள் நாங்கள் எப்படி ஐயா நிம்மதியாக இருப்பது? ஒரு ஊருக்கு எப்படி நாங்கள் நிம்மதியாக செல்வது? ஒரு பக்கத்து தெருவுக்கு எப்படி என் பெண் பிள்ளையை விட்டு செல்வது? பெத்த பொம்பளை பிள்ளைகிட்ட ஒரு பால் பாக்கெட் வாங்க முடியல ஐயா, வருத்தங்களை வெளிப்படுத்தலாமே. மேலான பெருமக்கள், இன்றைக்கு எதையுமே மக்கள் வெளிப்படையாக தங்களுடைய கவலைகளை தன் அதிகாரிடத்தில் சொல்லாத காரணத்தினால் அவர்கள் பயப்படுகிறார்கள். அதனாலும் அவர்களும் பழகிவிட்டார்கள். இது யூசுவலா நடக்கிறதா? அங்கங்க அங்கங்க கற்பழிப்பாங்க, அங்கங்க வன்கொடுமை செய்வாங்க, பாலியல் தொல்லை தருவாங்க. ரெண்டு நாள் அதை ஓஹோன்னு பேசுவாங்க, மூணா நாள் அதை மறந்துடுவாங்க. நீ அடுத்த வேலையை பாரியா அப்படின்னு சொல்றதுதானே இன்னைக்கு.